உங்கள் தொழிலை பெருக்க பணம் ஒரு தடையா? உடனே அழைக்கவும் அண்ணாமலையார் ஃபைனான்ஸ். எளிய தவணை முறை, சுலபமான கேஒய்சி, உடனடி ஒப்புதல், உடனடி பணம், குறைந்த வட்டி. தொடர்புக்கு we are S Sridhar எட்டு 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 மூன்று ஏழு ஒன்பது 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 இரண்டு இரண்டு, எட்டு எட்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு நான்கு ஐந்து ஐந்து, டி நகர், சென்னை ஆறு லட்சத்து பதினேழு.
தண்ணியில் தான் மிதக்குது பாருங்க அந்த நாலாயிரம் கோடி.
ditwah புயல் காரணமா கடந்த ரெண்டு நாளா சென்னையில தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய ஸ்டாலின் மாடல் அரசோ நல்லா தூங்கிட்டு இருக்கு. சென்னையில பெஞ்சு வரும் தொடர் மழையால சாலையில தேங்கி நிற்கும் மழை நீர்ல கார்கள் எல்லாம் கப்பல் போல மிதந்துட்டு இருக்கு. திமுக காரங்க இந்த மழையும் தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு மழை நீரை வெளியேற்ற மோட்டார், டிராக்டர், லாரிகளை ஒப்பந்தம் மூலமா கரப்ஷன் கமிஷன் கலெக்ஷன்ல ஈடுபடுவதா சென்னை மக்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. இதுல திமுக அமைச்சர்கள் சென்னையில பெருமளவுக்கு எங்கேயும் தண்ணியே நிக்கல, அப்படி தண்ணி நின்ன எல்லா இடத்தையும் சரி பண்ணிட்டோம்னு பொய் செய்தி பரப்பிட்டு வராங்க. சென்னை வியாசர்பாடி எழில்நகர் பிரதான சாலை முழுவதுமே மழை வெள்ளத்துல மூழ்கி அந்த பகுதி மக்கள் அடிப்படை வசதிகள் கூட இல்லாம தவிச்சிட்டு வராங்க.
உதயநிதி ஸ்டாலின் வந்து இங்கே மேலே வந்து பார்த்துட்டு போனாங்க. ஒரு மணி இருக்கும் மதியானம். அது ஒரு மணி இல்லை, டிவி டெலிகாஸ்ட் பண்ணும்போது வந்து பதினொன்றரை மணி. சரியா? அது வந்து யாருக்கு என்ன தெரியும்னு எனக்கு தெரியாது. என் வீடு வந்து இங்கே இது உள்ளேயும் இருக்குது, அம்மா வீடு அங்கே இருக்குது. தண்ணியில் இங்கே இருக்கிறோம். எனக்கு பாப்பாவும் இருக்குது, எல்லாமே இருக்கிறாங்க. இந்த தண்ணியில் நான் வந்து காலைல வேலைக்கு போக முடியுமா? ரெண்டரை மணி மூணு மணி வரைக்கும் நான் விடிய விடிய பார்த்துன்னு இருந்தேன், தண்ணி ஏறலை. காலைல அஞ்சரை மணிலேருந்து தான் தண்ணி ஏறிச்சு. ஏன் தண்ணி ஏறணும்? இங்கே இங்கே க்ளோஸ் பண்ணியிருக்கல, அது நீங்கள் ஜூம் பண்ணி கூட காட்டுங்க. அங்கே க்ளோஸ் பண்ணியிருக்கல, ஏன் இங்கே இப்படி இப்படி எங்கே தண்ணி ஏறிச்சு?
கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றீங்களா?
நான் வாய்ப்பே இல்லைண்ணா. நான் சும்மா வந்துட்டு பா எங்கள் டில்லி டில்லி பாபு இங்கே வந்து பார்க்கலண்ணா. ஓகேவா? டில்லி பாபு அவரு தான் இங்கே கவுன்சிலர், அவர் வந்து பார்க்கல. ஆர்டி சேகர் வந்து எம்எல்ஏ பிரிட்ஜு மேலேருந்து பார்த்துட்டு அதே வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து அப்படியே திரும்பி அந்த தெருவில் போகிறது, அந்த தெருவில் திரும்பி போக சொல்லுங்க. அவங்க கார் போவோண்ணா, அவங்க வந்து பதினஞ்சு லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா கார் வச்சிருக்கிறாங்க, அவங்களது போவோம். நான் ஆல்டோ வச்சிருக்கிறேன், என் காரு போயிடுச்சு, என்ன பண்ணலாம்? கவர்மெண்ட் பதில் சொல்லுமா? ஏன்ப்பா?
அடிக்கடி கொஞ்சம் மழை பெஞ்சால ஓவர் தண்ணி நிற்கிது இங்கே மட்டும், இந்த பகுதியில் மட்டும். இந்த சைடு இந்த சைடு ஃபுல்லாக சும்மா கொஞ்சம் தான் மழை பெஞ்சிருக்கும் போல், அதுக்கே எவ்வளோ தண்ணி நிற்கிது. இன்னும் அதிகமாக மழை பெஞ்சா அவ்வளோதான் போல். இங்கே காலைல பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. நிறைய வண்டி டோப் பண்ணி போனாங்க, தள்ளின்னு போனாங்க நிறைய வண்டி. எவ்வளோ பிரச்சனைங்க. ஆனால் இது வரைக்கும் யாரும் வந்து இது வரைக்கும் பார்க்கல.
மழை நின்னும் தண்ணி போகாம காரணம் என்ன நினைக்கிறீங்க?
தூது வராத காரணம் தான் ஃபஸ்ட்டு.
கால்வாய் சரி பண்றதுக்கு வந்து நாலாயிரம் கோடி ஒதுக்கி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
காவாசு எங்கெங்க நாலாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க? நீங்களே பாருங்க, நாலாயிரம் கோடி இங்கே பாருங்க, தண்ணியில் தான் மிதக்குது பாருங்க அந்த நாலாயிரம் கோடி.
எத்தகைய மழை வந்தாலுமே தயார், சமாளிக்க நாங்க ரெடின்னு சினிமா வசனம் பேசுனீங்களே சிஎம் சார், இப்போ எங்க போனீங்க? சென்னையில மழையே பெய்யாத போது போட்டோஷூட் எடுக்க இருபது கேமராக்கள் சூழ புயலென புறப்பட்ட துணை முதல்வர் உதயநிதி இப்போ போட்டோஷூட் எடுக்க நல்ல நேரம் எதுவும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்டு வராங்க.
உங்கள் தொழிலை பெருக்க பணம் ஒரு தடையா? உடனே அழைக்கவும் அண்ணாமலையார் ஃபைனான்ஸ். எளிய தவணை முறை, சுலபமான கேஒய்சி, உடனடி ஒப்புதல், உடனடி பணம், குறைந்த வட்டி. தொடர்புக்கு we are S Sridhar எட்டு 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 மூன்று ஏழு ஒன்பது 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 இரண்டு இரண்டு, எட்டு எட்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு நான்கு ஐந்து ஐந்து, டி நகர், சென்னை ஆறு லட்சத்து பதினேழு.